அப்படி
ஹலோ
ஹலோ,
இந்த மைக்கை கொஞ்சம் எனக்கு தகுந்தாப்புல மேலே ஏற்றுவீங்களா?
மைக்க மேலே ஏத்தவா?
இல்லை அனுபவசாலியில் அவர் நல்ல கணக்கை வாய்க்கு நேரம் வைப்பார்.
பப்புன்னு வளர்த்தி கூடமா, அதனால
பப்பனுக்கார பையன் கொஞ்சம் வளர்த்தி கூட, உடம்பு வேறு கொஞ்சம் கனத்தாள். அது ஏற்றுனி உன் உடம்புக்கெல்லாம் நல்லா ஏற்றலை, இனிமே ஏற்ற வர வருத்தப்படுற பாவத்தை. ஆ, எத்தனை பேர்த்த ஏற்றிருப்பேன்? சரி, எத்தனை தடவை எத்தனை மேடையில் போய் இந்த மாதிரிலாம் ஏற்றிருப்பிய? அம்மா வருத்தப்படுறிய. நல்லா இருந்துச்சு கூட்டம். நான் கூட என்ன பண்ண நினச்சேன், எல்லாம் 50 பேர் படுத்தாச்சு, என்ன காரணம்?
எல்லா பேரும் திருவிழா உண்டு சாமி ஆட்டம், அதனால படுத்துட்டாங்க.
ஓ அப்படியா, ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
குழம்புல தண்ணி ஊற்றிட்டு வந்து இல்லையா?
பொங்கல் எல்லாம் வச்சுட்டு வந்திருக்காங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது, படுத்துக்கங்க.
ஆமாம்
நான் உங்களை எல்லாம் படுக்க வேணாம்லாம் சொல்ல மாட்டேன், எந்திரிச்சு திரும்பி படுத்துக்கங்க.
சரி, நீங்கள் எப்படி சொல்கிறீங்களோ
ஆமாம், ஏன்னா பிடிச்சிக்கும் ஒரு பக்கட்டாவே படுத்தா. அடக்கா அடவுளே, இது என்ன வந்தோட்டையுமே சவுண்டு வருது? ஏங்க கொழுந்து, எனக்கு சவுண்டு வந்தால் பிடிக்காதுல்ல, சவுண்டு விடாமல் செய்ய சொல்லுங்க அவரை.
சொல்லுங்க மதினி.
ஆமாம் சரி, பக்கம் இருக்க சபையிற்கு வணக்கங்க.
எங்க சவுண்ட் இல்லாமல் செய்யுங்க, பாவம் சங்கடம்.
எல்லாம் நல்லா இருக்கீங்களா?
ஆ
நீங்கள் நல்லா இருக்கீங்களா? கண்டிப்பாக நீங்கள் நல்லா இருப்பீங்க தெரியும். ஏன்னா நீங்களாம் நல்லா தான் இந்த இடத்துக்கு நாங்கள் வர முடியும். இது என்ன மைக்கு, இது கொஞ்சம் தான் இருக்குது, அது ரொம்ப ரொம்ப நினச்சி எழுதிட்டாரு, அதனால கண்ணுன்னு ஏற்றிட்டாரு,
இல்லை, நீங்கள் ஏற்றுக்கு ஏற்றுக்க சொல்ல ஒரு சின்ன ஆர்வத்தில் ஏற்றிட்டாப்புல.
ஒரேடியாக ஏற்றிட்டாரு.
ஆத்தே,
இங்கே ஏற்றுனா பரவாயில்ல, இப்படித்தான் ஒருத்தரை ஏற்றுங்க ஏற்றுங்கன்னு அவர் வாடு டாட்டா ஏசியில் ஏற்றிட்டு போயிட்டே இருக்காரு.
நீங்கள் என்ன பண்ணாரு? அட சண்டாளத்தனமே பார்த்தீங்களா?
ஆத்தி அவ்வளோதான், நாடா பொழப்ப கெடுத்துடாதீங்க.
நீங்கள் சொன்ன ஆ
சரி அப்புறம் மாறமா வாங்க. குழந்தை நல்லா இருக்கீங்கள?
வாங்க, நல்லா இருக்கும்
மருமகனே நல்லா இருக்கீங்களா? அத்தை ஏத்த எப்பா நான் உனக்கு என்ன வேணும்?
அத்தை.
நான் உன்னோட அத்தை.
ஆ கேளுப்பா.
ஆ ஓ அத்தை.
ஏத்த
ஏப்பா ஏத்த, ஏய் நல்லா இருக்கியா? சாப்பிட்டியா?
நீ
இதுவும் சிரிச்சு வெக்கப்படுறியா அவன்? செய்யாத அத்தைகிட்ட போய் என்னத்தை நான் பேசுறதுன்றியா?
தம்பி தம்பி எப்பயுமே எந்த பெண்கள்கிட்ட பேச மாட்டார்.
ஆ ஓ சொந்தக்காரங்க வந்திருக்காங்க, இல்லைன்னா பேசிடுவார்ல. சரி விடு, பார்த்துக்கலாம்.
இல்லைன்னா என் தம்பி, இல்லைன்னா தம்பி செவரை சாச்சிருவேன்.
ஏ நீங்களே என்னடா பேசுறிய? இப்போ பாரு தம்பி, தாளக்கார தம்பி, ஐயா அருணு, ஐயா நான் அக்கா வந்திருக்கையா?
ஐயா அக்கா வந்துங்க, கொஞ்சம் திரும்பு.
ஏ ரொம்ப நீங்க செல்லக்குட்டி அம்முக்குட்டி கூப்பிடுமா?
அம்மு குட்டி, என் செல்ல குட்டி, என் சுச்சுலு, நான் பொச்சுலு.
செல்லக்குட்டி செல்லக்குட்டி.
சி ஏய் என்ன அதெல்லாம் மாத்தி வருதா?
ஏ பொச்சுலா? ஏய்
என்ன திரும்ப மாட்டேன்றேன்? இந்தி தின்ன குரங்கு மாதிரியே உக்காந்துருக்கியா?
கோமாளா இருக்கியா?
சரி இருந்துட்டு போட்டோம், கோபத்தில் இருக்கியான். அவன் பட்டை அடிச்சிருக்கிறது வந்து பாருங்க, பொட்டு வச்சிருக்கத ரெட் லைட் ஏரியா மாதிரியே இப்படி கொண்டு வந்து தாளக்காரனை உக்கார வச்சா நாடகம் அப்படி புழு புழுன்னு தான் இருக்கும்.
ஐயோ அப்பா,
அண்ணே வணக்கம், நல்லா இருக்கீங்களா? நம்ம ஒரு மேடையா, நம்ம Medai Nadagam அன்பு அண்ணன் Medai Nadagam யூடியூப் சேனல் அவர்களுக்கும் மற்றும் இன்னொரு யூடியூப் சேனல் எங்கே ஒரு நாடகம் யூடியூப் சேனல் அவர்களுக்கும் என் சார்பாக எனக்கு கிழக்கு சார்பாக நன்றி நன்றி வணக்கம். போல பிடிங்க. தாளாக்காரன் கிடக்கிற சங்கு என் சங்கு என் சங்கு உக்காந்துருக்கேன் பாரு. இதை திருப்பிட்டு தாளத்தை தூக்கி எரிச்சு முடியாது, இதுக்குள்ள தூக்கி போட்டு போயிரு, ஒழுக்கமா உட்காந்துக்க. சரி பிடிங்க. கும்பிட போன தெய்வம் ஏன் குறுக்கே வந்ததம்மா, கும்பிட போன தெய்வம்
குறுக்க வந்ததம்மா,
ஏன் குறுக்கே வந்த தெய்வம் என் கூட ஆடுதம்மா. என் பாலை ஊத்துடா கூட ஊத்துடா, வேண்டிக்கிட்டு வேண்டிக்கிட்டு சூடையத்துடா, வெட்டு ஒண்ணுடா துண்டு ரெண்டுடா, வெட்டி வச்ச தங்கையில பூஜை பண்ணுடா. கும்பிட போன தெய்வம்
ஆட குறுக்க வந்ததம்மா, குறுக்க வந்த தெய்வம் ஏ கூடாடதம்மா. போடுமா அப்படி.
தெரிஞ்சவடா இந்த முத்து மாரி, அப்பல்லாத ஆளுக்களா இவ ஒரு மாதிரி. எல்லாம் தெரிஞ்சவடா இந்த முத்து மாரி, பொல்லாத ஆளுக்கள
இங்க முத்த ஆடுது, இங்க முத்த மாறி
மேலோக புல்லோகோ சொந்த ஒரு மாறி வந்து வந்து போய் வேண்டாம் வேண்டி.
வெள்ளி செவ்வா தேதி
அடுத்த வெள்ளி ஆடு வெளியே காத்திருக்கேமா, அதான் நீ வந்து விடா.
ஆத்தனைய வந்து விட்டதுள் பறக்குமா? உன்னோட காம்பினேஷன் புரிஞ்சு போச்சடா. அப்படி ஏய் ஏய் அப்படி
அடுத்த வெள்ளி ஆடு வெளியே காத்திருக்கேமா, அதான்
ஆத்தனைய வந்து விட்டதுள் பறக்குமா?
உன்னோட காம்பினேஷன் பிடிச்சு போச்சுடா, மாறி இந்த காம்பினேஷன் அடிச்சு நொறுக்குடா. ஆத்தா நீயும் கூட இருந்தா மேலும் மேலும் நன்மை வரும், நாலு பேத்துக்கு நன்மை செஞ்சா உருள.
போடு. அட கும்பிட போன தெய்வம் அட குறுக்க வந்ததம்மா,
சென்னையில தண்ணியில ரொம்ப காலமா பதினாதி வந்து கூட கொஞ்சம் வருமா. என்ன ஏண்டா கேட்க வச்ச சொம்பு தண்ணிய கேட்க வச்ச சட்ட சபையாக்கி புட்ட குத்தம் குறையா கூறி புட்ட.
அட கும்பிட போன தெய்வம் அப்படி.
ஏஹே
சென்னையில தண்ணி இல்ல ரொம்ப காலமா, தண்ணீர
ஆத்தனிய வந்து விட்டா தூள் பறக்குமா?
உன்னோட காம்பினேஷன் முடிஞ்சு போச்சுடா. யாரும் இந்த காம்பினேஷன் அடிச்சுடுங்கடா. அத நீயும் கூட இருந்தா
நாலு பேருக்கு வெட்டி வருவோம்,
நாலு பேத்துக்கு நன்மை செஞ்சா
ஊரு உலகம் சுத்தி வரு.
தும்பில போன தெய்வம்.
அட குறுக்க வந்ததம்மா. அப்படி ஹே ஹே
ரெண்டுல நீ உன்னத்தோட, ரெண்டுல நீ உன்னத்தோட வரியா மாமா, ரெண்டுல நீ உன்னத்தோட வரியா வரவா.
ரெண்டுல உலத்தோட வரியா, ரெண்டுல உலத்தோட வரியா.
பணியார சுட்டு தரவா என் புருஷா, பணியார சுட்டு தரவா.
அடி ஆப்போ சுட்டு தரையா.
ஆமா ஆப்போம், நாளைக்கு ஆப்போம், பொழுது ஆப்போம். ஆமா ஆப்போம், தாளக்கார தூக்கி போடுவோம்.
வேணாம், தாளக்கார தூக்கி போட்டு.
ஒன்றும் பண்ண மாட்டேன்.
ஏமா நீங்க பாடுற பாடு எப்படி தாள வாசிக்கிறாப்புல, நாங்க கூட விடுங்க, எங்களை கூட விட்டுருங்க.
ஆ நல்ல பேர் வெற்றியான், குடுக்கு குடுக்குன்னு வெற்றியான் பேர்.
தம்பி எப்படி வாசிக்கிறாப்புல,
அரே ஒல்பா,
வயசுக்கு வந்திருக்காப்புல, அது மூஞ்சியை பற்றிக்கிட்டாப்புல.
எனக்கிட்ட ஒரு பாலிசி இருக்குது.
என்னம்மா?
உங்கள்கிட்ட நான் ஆடி வருவேன், அதுக்கப்புறம் தாளக்கார்ட்ட ஆடி வருவேன்.
சரி சரி
தாளக்காரன் கோத்தம்மா என் கூட நீ ஆடி வரல, தாளத்தை தூக்கி உள்ளே போட்டு போயிடுவேன் பார்த்துக்க.
ஆ சரி. எத்தனை எத்தனை டான்ஸ்கார பிள்ளையோட சேர்ந்து ஆடி இருக்காரு தெரியுமா என் தம்பி?
ஆ யாரு நானா தாளக்காரனை பார்ப்பேன்?
இன்னைக்கு பாப்பான். ஆ பாத்துருவோமா?
இந்த உசுப்பெல்லாம் ஏற்றக்கூடாது, சரியான ஆம்பளை அந்த ஆள் போக.
நீங்க என்னங்க அப்படி பேசுறீங்க? ஏங்க தாளக்காரோட சேர்ந்து நீங்க உங்களால் ஆட முடியுமா?
ஏய் இல்லை வரேன், இல்லை வரேன். எனக்கும் தாளக்காரருக்கு என்ன சொத்து தரலா?
இல்லையே, அவர் வந்து வயசுக்கு வந்திருக்காப்புலமா.
அந்த ஆளை என்னை பார்த்து திரும்ப சொல்லு. ஏன் என்கிட்ட பேசுறதுக்கு என்ன?
ஆ
என்கிட்ட என்ன பேச மாட்டார் அந்த ஆள்?
ஏமா?
என்ன பேசாம தாளக்கார உட்கார? நான் வந்தோட்டி வணக்கம் வச்சேன்ல, உங்களுக்கெல்லாம் வணக்கம் வச்சேன், நீங்களும் என்கிட்ட பேசுனீங்கல்ல?
ஆமா கண்டிப்பா கண்டிப்பா நான் பேசினேன்.
அவர்கிட்ட பேசுனேன் பேசினார்ல, இவர் என் மகன் பேசுனார்ல, இவன் தாளக்கார் பேச மாட்டேன்றாரு.
ஆமாம் இவர் பேசினாரு. ஆ அவர் பெண்களை கண்டா சரியா பேச மாட்டாருமா.
ஏன் பெண்களை கண்டா எங்கே போவார்? நக்க போவாரா? பெண்களை பேச சொல்லியா?
மண்டி போட்டு
பெண்களை கண்டா எங்கே போறாரு? சரி எழுதி போட்டு போட்டும். குளிக்க வச்ச கொக்கோ கோலா போடல சங்கால வேலு ஒரு நாளே.
ஏ குளிக்க வச்ச கொக்கோ கோலா போலே சாயங்கால வேலை அம்மா வந்தாலோ.
குளிக்க வச்ச கொக்கோ கோலா போடல சாயங்கால வேலு ஒரு நாளே.
போடுவா போடுவா. அப்படி
வச்சுக்க வச்சுக்க வா இடுப்புல ஒரு பச்சை கிளி பறக்குது.
ஆடி பச்சை கிளி சுத்துதுவா படிப்புல,
நீ வச்சுக்க வச்சுக்க வாங்கிருப்புல ஒரு பச்சை கிளி பறக்குது.
என்ன தூக்கி போட்டு கிடத்து கடா மடிப்புல, நான் 18 பட்டிக்கு ராசா, என் மனப்பத்த மனதாத ரோசா.
நான் ராசா 18 பட்டிக்கு ராணி
ஆடி எங்காவது கூட்டிட்டு போனி,
முனதாங்க முனதாங்க குத்து குத்து.
நீ கம்முனதான் கம்முனதான் வாய கொஞ்சம் பொத்து. ஏய் அப்படி கோவிந்தா கோபாலா. என்னம்மா
என்ன கோவிந்தா கோபாலாவா?
இல்லம்மா, டைமிங் அது வந்து என்ன மதனி?
என்னங்க நான் எவ்வளோதான் பண்றேன் கோவிந்தான்றீங்க.
ஏங்க உங்களை நான் சொல்லுவேனாங்க, நான் யார் பார்த்தாங்க நம்ம தன்னை
ஏ ஆத்தா ஆத்தரமா வரியா,
மாமாவ முன்ன கொடி ஆமா நீ சொல்லி போடு,
ஏ ஆத்தா ஆத்தரமா வரியா, நான் பார்த்தா பார்க்காமலே போறியா, அடி அக்கா மக்கோ யாரும் இல்ல அள்ளிக்கலாம் வாப்புல.
நான் பார்த்தா பார்க்காமலே போறியா, யாரும் இல்ல. ஏய் ஆத்தா தூரமா வாரியா.
ஆத்தா
ஏய் அப்படி போடுதா. ஏய் ஏய்
இங்கிலி படக்கூட என்னத்த சொல்வேனுங்க
அடபடுமாங்கா ஊறுதுங்க, கொஞ்ச தயிர் சாதம் ரெடி பண்ணுங்க.
மடுமாங்க ஊரட்டுங்க. அடி கட்ட பல கிட்ட மாமா எட்டி எட்டி பார்த்தா என்னத்த சொல்வேனுங்க.
ஆடி கட்ட மாமா ஆடி கொட்டலாமா, ஆட வடமாங்கா ஊறுதுங்க, வடமாங்கா ஊரட்டுங்க, தயிர் சாதம் ரெடி பண்ணுங்க. பாலே அன்னை சோறை கை தட்டுங்க எல்லாரும், அன்னை கை தட்டுங்க தலைவரே. எப்படிண்ணே?
ஏங்க பிள்ளைங்க பரப்பரன்னு கிடக்குறாங்களே.
ஆமா, அப்படி வந்தவொடனே பரப்பர நீங்க பண்றீங்க பார்த்தீங்களா, அது ஒரு
ஆமா இல்லை சைக்கிள் சாக்ஷன் போட்டதும் போட்டான்.
சரி.
அவன் எப்படி பால்வாடி டிக்கெட்டோ அது மாதிரி அப்படி பால்வாடியாக பொறுக்கி போட்டிருக்கானேப்பா.
ஆ நீங்கள் பால்வாடி தானாங்க.
நீங்கள் பால்வாடின்னு என்கிட்ட பால் கீழு கேட்க பார்க்காதீங்க,
போங்க மதனி, சொல்றீங்க சொல்றீங்க
தாளக்காருக்கு மட்டும்தான் வயசு.
ஏமாந்துடாதீங்க.
சொல்றீங்க, சங்கத்தில் இறங்கி சங்கத்தில் இறங்கி பேகத்தேடி விறுவிறுன்னு போயிடுறீங்க, அதே சங்கடமாக இருக்கு.
இதெல்லாம் வத்து மாடு. திருச்சி போய் வரணும்ல, பேக்க தூக்கிட்டு போயிட்டு வந்தால் தானே திருப்பி மறுநாள் நேரத்துக்கு வர முடியும்.
ஆமாம் மதனி, கண்டிப்பா. சரி சரி.
சரி இழுத்து போடுங்க.
ஓஹோ, இழுத்து
கட்ட வண்டி கட்ட வண்டி கலையாணி கலண்ட வண்டி, நாடு தெரிஞ்ச வண்டி, நாகரிக அறிஞ்ச வண்டி, கட்ட வண்டி ஓட்டுறமாம்மா மாட்டிக்கிட்ட ராம ராமா.
ஓட்ட வண்டி ஓட்டட மாமா மாட்டிக்கிட்டா அட மடிராமா, மாட்டிக்கிட்டா மடிராமா.
கட்ட வண்டி ஓட்டுறமாம்மா மாட்டி கட்ட வண்டி கட்ட வண்டி கடையோடி கலண்ட வண்டி நாலு
நாளும் தெரிஞ்ச வண்டி, நாகரீக அறிஞ்ச வண்டி, அடி நல்ல வண்டி.
கட்ட வண்டி திறமம்மா மாட்டிக்கிட்ட.
ஆட ஒட்டிடமாமா மாட்டிக்கிட்டா அட மடிரமா. தை தத்தக்கு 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 தத்தப்பா. ஏ என்னம்மா ஒழுலாக்கி கண்ணாடிகள்கிட்ட ஒரு ஒன்றும் தெரியாது அவருக்கு. நானே அப்படியா? சரி வாங்க வாங்க வாங்க.
என்னண்ணே
உங்கள் முன்பு டான்ஸாக நடத்தி கொண்டிருக்கும் நமது நமிதாவின் எதிரொலி மதினி திருச்சியை சேர்ந்த மதினி சிவகாமி அவர்களுக்கு கிராமி சார்பாக பொன்னாடையை போற்ற பண்ணினார்கள்.
கோச்சுக்க மாட்டீங்கல்ல?
என்ன மதினி,
எதுவும் கோச்சுக்க மாட்டீங்கல்ல?
நம்ம ஊருங்க தாராளமாக பேசுங்க நீங்கள்.
என்கிட்ட வந்த ஆளுகளாம் பாதி பேர் இப்போ உங்களை மாரி தான் சாமியாராக திரியிறாங்க.
ஏன், என்ன காரணம்?
ஆமாம், கொண்ட பேர் இப்படி தான் என்கிட்ட வந்த ஆளுகள்லாம் சாமியாராக பொன்னாடை போத்தி திரியிறாங்க.
என்ன ஏன் நீங்கள் மாலையை போட்டு விட்டுருவீங்களா?
எனக்கு பொன்னாடை ஒரு புகழாஞ்சொரிய அன்பு ஊர் கிராமத்து மக்களுக்கும் இறங்கி நற்பணி தலைவர் அனைவருக்கும் அன்பு ஐயா திரு சாமி ஐயா அவர்களுக்கும் என் சார்பாம் என் கலை குடும்ப சார்பாம் நன்றி வணக்கம். எங்கள் தாளவாசிக்கும் எனது அன்பு சகோதரர் திரு பூதிக்காளி அருண் அவர்களுக்கும் நன்றி வணக்கம்.
பூதிக்காளியா பாத்தியா அருந்து பாத்தியா? ஏ துண்டை கீழே ஓட்டாமா
ஆமாம்.
பாத்தியா?
ஏய் என்ன தாளக்காரு தாளக்காரு என்னங்க? எனக்கு டான் தாளக்காரா தாளக்காருக்கு நானா? என்னன்னு நீங்கள் சொல்லுங்கள் முதல்ல. ஆமாம். ஏய் ஒழுக்கமாக துண்டை எடுத்து வச்சிடுறேன், இல்லைன்னு பார்த்துக்க. சரி பிடிங்க. இன்னைக்கு விடுகிற வரையும் உனக்கு நான் தான். நீ பேசாமல் இன்னைக்கு உள்ளே போயிடுவ, உன்னை வண்டியில் விட்டுருவேன் நான். நீ நாளைக்கு என் பேரை நீ கொண்டு போய் உன் காலரில் எழுதி போட்டாலும் பரவாயில்ல, நடிக்க மாட்டேன்னு. புரியுமல்ல சங்கு?
சங்கா
ஒதுங்கி நிற்கிது காரு, அதை உரசி விட்டது யாரு?
ஒதுங்கி நிற்கிது காரு, அது உருட்டி விட்டது யாரு?
அட ஒதுங்கி நிற்கிது காரு, அதை உரசி விட்டது யாரு?
ஓடுமா
அடே காத்தடிக்கும் பம்பு ஒண்ணு நான் தரவா.
நந்தரவா. ஏய் போட்டது பத்தல மாப்பிள்ளை அப்படி இன்னொரு கொட்டரு கொண்டாடும், அப்படி மெட்டரு கொண்டாடும். அப்படி எப்படி டான்ஸ் சூப்பராக்கா? ஏய் அடியே தோட்டி சாருத்து கடி ஒன்னொன்னா சொல்லி தர அப்படி. ஹே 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 ஹே
அல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி,
ஆடி பவனி வரும் மீனாட்சி, பாசம் வச்ச ராஜாத்தி, ஊருக்குள்ளே ஊருக்குள்ள வந்தாண்டி தேருக்குள்ள தேருக்குள்ள தேருக்குள்ள
6 7 சொக்க தங்க பாசம் வச்ச வாராள தெருக்குள்ள பூமால பூ எங்கு சூடு
பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி பாண்டியனார் சுக்கத்தில பாச்ச வச்ச ராஜாத்தி.
பவனி வரும் மீனாட்சி
அப்படி
போடாத வேஷமல போட்டாரு சுந்தரர்.
மீனாட்சி கரம் பிடிக்க நடந்தாரு, அவர் வீடான பாதையெல்லாம் சுழண்டாரு. ஹை ஹை அப்படி என்ன தாளக என்ன தாளகார் திரும்பி கூட பார்க்க மாட்டார்.
சொரிய கொடுத்த மாடு மைய நிக்கிறேனே.
என்னங்க என்ன காரணம் தெரியும்?
ஏ போடாத வேஷமல.
போடாத வீசமலை போட்டாரு சுந்தரரு. அப்படி போடியா ஆத்தா சூப்பர்யா ஆத்தா சூப்பர் மதினியா.
ஏ ஏதோ ஒரு மாதிரி நோக்கத்துல தான் இருக்க நீ.
இல்லைங்க உங்களோட நெளிப்பு.
ஆ போடா.
போடாத வீசமலை போட்டாரு சுந்தரரு. அப்படி ஹை ஆத்தா எப்படி ஆத்தாத்தா அப்படி இந்தா ஏ இந்தா எப்படி ஆத்தா எப்படிடா தம்பி? ஆஹா சூப்பர். அங்க பிள்ளைய பாருங்க, என்ன என்ன பாக்குறா பிள்ளைய பாருங்க, என்னைய பாக்குறாப்புல பிள்ளைய பார்க்க நாளைக்கு பார்க்க முடியாதுன்னு.
ஆ ஆ
ஆ ஆ நீங்க என்ன இது பண்ணிட்டீங்க, நிப்பாட்டிட்டீங்க?
இல்லை பார்க்குறாரு நோட்டையும்
இல்லை ஒரு ரசித்து பார்த்துக்கிட்டு இருக்கோம்ல.
பார்த்துக்கிட்டு ஏமாந்துடாதீங்க.
இப்போ பண்ண மாதிரியே மறுபடியும்.
அப்படியா?
ஆமாம் மதனி
ம் பிடிங்க.
அப்படி. ஆஹா சூப்பர்யா ஆத்தா, எனக்கு சம்பளம் வேணாம்யா. அத்தத்தோ லபக் லபக். ஆஹா
போ. இங்கே பாரு, அவன் என்ன தெரியுதா தெரியலையா? அவனுக்கு ஏதோ சிரிப்பு வந்துருச்சு. தெரியுதா தெரியலையா? உள்ளே இருக்கிறது வெளியில் உழுகுமா, தூக்கிட்டு ஓடி போகலான்னு பார்க்குறேன்.
தம்பி பள்ளியோட இன்னும் திறக்கலையில இங்கே பார்த்தா முகத்தை பொத்திலப்பா சிரிக்கிறாங்க.
எனக்கு தெரியும்டா நீ சிரிக்கிற சிரிப்பு. அதே அவன் பொத்து சிரிக்கிறான், என்னமோ பார்த்து விட்டியா?
என்னமோ தெரிஞ்சிருச்சு.
ஏய் என்னடா தெரிஞ்சுச்சு?
நாளை போய் பேசுவாங்க எனக்கு கருவத்தூர் பக்கம்.
அவனுக்கு ஏதோ தெரிஞ்சிச்சு. என் மாமனார் உட்காந்து நம்ம கண்ணாடி ஓட்டு முன்னாடி உட்காந்து ஒன்றும் தெரியலையே நம்மளுக்கு, நம்ம என்ன செய்யறது, தொலை வீணாச்சு பிடிச்சிடலாமா, வேற காப்பு கட்டி விட்டாங்களேன்னு பார்க்குறாரு.
ஆ ஆ ஓ ஒன்றுமே தெரியல, வெள்ளெழுத்தா இருக்கல பார்க்குறான்.
வேற ஒன்றும் இல்லை. ஆ சரி, தொப்பை இடிக்கும். ஆமாம், அப்புறமேட்டு பார்த்துக்கலாம்.
ஆ
சரி பிடிங்க இருங்க உங்கள்கிட்ட. மணி ஆயிடுச்சு.
சரி. ஆ
மணி ஆயிடுச்சுன்னா நான் என்ன செய்யலாம்?
அதானே
நான் என்ன பண்ணுறது? என்ன லேட்டா?
இல்லையே,
நான் என்ன லேட்டான்னு கேட்குறேன். நான் லேட்டாகவே கிடையாது.
உங்களை வச்சு லேட்டாக இல்லைங்க.
ஆமாம், நான் பாட்டுக்கு வந்துக்கிட்டே சவுனான்னு பார்த்தீங்கன்னா இங்கே ஊருக்கு எத்தனை மணிக்கு வந்தாச்சும்? 9 மணிக்கெலாம் வந்தாச்சு.
நீங்கள் பப்புன்னு என்ட்ரன்ஸ் ஆகும்போது நீங்கள் உள்ள ரெடி ஆகிட்டீங்க.
ஆமாம், உள்ளே பார்த்தீங்கன்னா தண்ணி சாப்பாடுக்கு தண்ணி கொடுக்குறதுக்கே 1 மணி நேரம் ஆச்சு.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அப்புறம் பார்த்தீங்கன்னா சாப்பிட்றதுக்கு ஃப்ளைட்டு கொடுக்க 1.5 மணி நேரம் ஆச்சு.
இல்லை மத்தியை பற்றி ஒன்று மத்தி பற்றி
நாங்களா கேட்போம். அப்புறம் என்ன லேட்டுன்றீங்க? நானே ரொம்ப நாளாக ஆச்சு இந்த பகுதி போக்கிட்டு வந்துட்டு.
மத்தி புடிங்க.
ஆமாம், பிடிங்க எல்லாத்துலையும் சுருக்கமாக உங்கள்கிட்ட போட்டு போகிறேன். நீ என்னத்தான் பப்புனுக்காரன் நீ சைடில் வந்து நின்னாலும் சரி, என் கூட தாளக்காரன் ஆடாமல் நான் நாடத்தை முடிக்க மாட்டேன்.
சரி, என்ன அப்படி சொல்றீங்க?
அது விடிகிற வரையும் ஆனாலும் சரி, என் கூட தாளக்காரன் ஆடணும்.
இங்கே வரியா கொடுமைய? ஏங்க தாளக பப்புன்னு தானே ஆடுவார், தாளக்காரன் ஆடுவார்.
என்ன நில்லுங்க வேற.
ஆ
நம்ம பகுதியில் கூலு சாமியை பார்த்துருக்கீங்களா?
தாளுக்காருக்கு
ஆடுவாப்பிள்ளையில அவருக்குன்னு இங்கே ரசிகர் மன்றமே இருக்குது. நம்ம ஏரியா பக்கத்து
தாளக்காருக்கு காலில் சுளுக்குங்க.
அகர ஆறுமுகம் தெரியுமா?
ஆமாம், அந்த பூதிக்காளி ஆள்ற ஆத்தே
ஆடுவாப்பிள்ள தெரியுங்களா? ஆ, சொரிக்குளம் செல்வம் தெரியுங்களா?
இந்த பேர் வெட்டுற மாதிரி.
ஆடுவாப்பிள்ளையில தாளக்காரு.
ஆமாம்,
இந்த பயலை என் கூட இப்போ ஆட சொல்றீங்க. இள வயசு தானே, வயசான ஆளையா கூட்டிகிட்டு வந்திருக்கேன்.
எப்படியே தாளக்கார மேலே வச்சு. ஏங்க நீங்கள் என்னமோ தாளக்கார லைட் நோக்கமாக இருக்க மாதிரி பேசுகிறீங்க.
ஆமாம், ஆடலை தாளத்தை பிடிங்க போட்டுருவேன்.
ஆ
சரி பிடிங்க. என்னங்க சங்கத்தில் அவதாரம் போடுவாளா?
ஏ ஆள் ஆடாம் தம்பி. இல்லையே.
எவ்வளோ அவதாரம் போட்டாலும் சரி, சங்கத்தில் உனக்கு நான் கட்டுறேன், நீ எனக்கு என் கூட ஆடிதான் ஆகணும்.
சரி, பலே பலே, Super super super.
ஆமாம், ஏற்கனவே பல தடக்க கட்டியிருக்கேன் 50,000 50,000.
நீ
இது ஒன்றும் பெருசு கிடையாது. புடி வணக்க மச்சா மச்சா.
ஏங்க இந்த பாட்டு எங்களுக்கு பிடிக்கலங்க.
அப்புறம்
நீங்கள் தாளக்கார தகுந்த மாதிரி பாட்டினா தானே அவருக்கு ரொம்ப கிண்ணத்தை கேட்டு என்ன அன்னத்தை பார்த்து இந்த பாட்டை பிடிக்காதுங்க அவருக்கு.
அன்னத்தை பாத்தியா? அன்னத்தை பாத்தியா கிண்ணத்தை கேட்குறியா? அப்படியா?
அவர் பிடிச்ச பாட்டு நான் ஒன்று பாடுறேன்.
இல்லைங்க, உங்கள்கிட்ட ஃபர்ஸ்ட் ஆடி வந்துடுறேன்.
அப்படியா?
ஆமா, ஏங்க சில்லு வந்துட்டு உங்களுக்கு அப்புறம் தானேங்க.
பலே பலே. சரி. இல்லை நீங்கள் தாளக்கார்.
அவன் முதல்ல குழந்தைனார் உங்களை தான் நான் பார்க்கணும்.
சரிங்க மதனி.
ஆ ஆமா.
அப்படியா?
ஏ உங்கள் தாளக்கார கூப்பிட்டு நான் நல்லா இருக்கிறேன்னு கேட்க சொல்லுங்க.
மதினி தாளக்கார உங்களுக்கு தம்பியில வேணாம்.
தம்பி நான் மருமிகை.
இல்லை நான் உங்களுக்கு கொழுந்தனார் வேணும்ல.
நான் நல்லா இருக்கேண்ணா.
மதினி சூப்பர் பிகர் நீங்கள்.
நீ எனக்கு என்ன வேணுப்பா?
நான் கொழுந்தனார் வேணும்ல.
நான் உனக்கு அண்ணன் பொண்டாட்டி.
சரி.
நல்லா இருக்கும். நம்ம ரெண்டு பேரும் நாடா ஊரில் அண்ணன் புழு புழுன்னு பொங்கு தலைஞ்சு போயிடும். அண்ணன் பொண்டாட்டி தான் சூப்பர் புகரணுவேன். சரி. அடி அப்போது பார்த்த புள்ள இப்ப அடையாளம் தெரியவில்லை.
அப்படியே அடி எப்போதே பார்த்த புள்ள அட அடையாளம் தெரியவில்லை.
அப்போது பார்த்த புள்ள இப்ப அடையாளம் தெரியவில்லை.
Super super. சோரா கை தட்டுங்கண்ணே. என்ன உம்மு நாடகம் பார்த்தா என்ன அர்த்தம்? ஆ
வேற ஒன்றும் இல்லை,
எல்லா டான்ஸும் வந்து ரெண்டு பாட்டு பாடிட்டு உள்ள டக்குன்னு பப்பனை கூட்டுருவாங்க. பார்த்தீங்களா எவ்வளோ நிற்கிறாங்கன்னு.
வேற ஒன்றும் இல்லை. கை தட்டலாமா வேணாமா அப்படின்னு யோசிக்கிறாங்க. சரி விடுங்க விடுங்க.
சாமி ஆட்டத்தை பார்த்துட்டுலாம் தூங்குறாங்க.
பச்சை மிளகா அது காரம் இல்லை.
ஏன் ரொம்ப அந்த மோரில் ஊற போட்டாங்களா?
ஐயம்
இல்லை பச்சை மிளகாய் மோரில் ஊற போட்டிருப்பாங்க காரம்.
மோரில் வர
ஆமாம், பச்சை மிளகாய் காரம் இல்லை எப்படி நம்புறது நாள்?
அப்படியா?
கொடமிளகா வாங்கியிருப்பீங்க.
இருந்தாலும் திரு அருண் அவர்கள் எனக்கு மருமனாக போறாரு.
சொல்லுங்க மதினி. என்ன சொல்றீங்க? ஆமா, உங்களுக்கு தம்பி வேணும்ல அவரு?
ஆமாம், எனக்கு தம்பியாக இருந்தால் நான் தம்பிக்கு என் பிள்ளைய கொடுக்கக்கூடாதா?
உண்மைதான் உண்மைதானா?
அண்ணன் தம்பிக்கு என் பிள்ளைய கொடுக்கலாம்ல, தாய்மாமனை கொடுக்கலாம்ல.
கண்டிப்பா கண்டிப்பா.
அவரு என் மருமையன்.
சரி.
என்ன மாப்பிள்ள சும்மா முறைக்காத அத்தை சொன்னா கேளு, என்ன பார்க்குற ஒரு கல்யாண பந்தல் ஒன்று போடு.
இப்போ நீங்கள் தாளக்கார்ட்ட போக போறீங்களா?
ஏன் அவர் என் மருமையன் தானே?
எங்க பெட்டி நான் உட்காந்துருக்கேன், என்கிட்ட வந்த பின்னாடி உங்களை மறுமையிட்டு என்ன மதினி, நான் உங்களுக்கு கொழுந்தனார் இல்லையா? ஏங்க
இன்னைக்கு தாளக்காரன் வச்சு அடி பச்சை மிளகா அது காரம் இல்லை.
நீங்க ரொம்ப துரோகம் பண்றீங்க.
ஏன் தாளக்காரருக்கு
அடி மாமனாருக்கு கொஞ்சம் ஈரம் இல்லை.
என்னையா பாட்டு பாடுற?
பாட்டில் வரி அடுத்த வரி அதாங்க.
அடுத்த வரையும் நீ அப்படியா பாடுவ?
என்னது?
நான் என்ன மாமனார்கிட்ட போறேன், என் மருமையிட்ட போறையா?
அப்புறம்
எங்க பாட்டில் பிழை உள்ளது, உங்க பிழையை கொஞ்சம் திருத்திக் கொள்ளுங்கள்.
என் மதினி என்கிட்ட வராம உங்க மருமையிட்ட போறது எனக்கு பிடிக்கல. நான் ஒன்றும் தம்பி.